இவங்க பெயர் சந்தியா. இவங்களுக்கு வயசு நாப்பத்தஞ்சுக்கு மேல இருக்கும். இவங்க தோழி வந்து அமெரிக்காவுல இருக்காங்க. கடந்த பன்னெண்டு வருஷமாவே அமெரிக்காவுல தான் இருக்காங்க. அடிக்கடி வீடியோ கால்ல பேசிக்கிட்டு இருப்பாங்க. சந்தியாவும் தினமும் ஃபோன்ல தோழியோட பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனாலும் பன்னெண்டு வருஷத்துல ஒரு தடவை கூட ஊருக்கு வந்து சந்தியாவை பார்க்கல. இப்படி இருக்கும்போது சந்தியாவோட நிலத்தை பத்தி ஒரு பிரச்சனை வருது. அந்த நிலம் வேறொருத்தங்க பேருக்கு ரிஜிஸ்டர் ஆகணும்னு ஒரு தகவல் வருது. இத பத்தி சந்தியாவுக்கு பெருசா எதுவும் தெரியல. அதனால தனக்கு தெரிஞ்ச நந்தினிய ஃபோன்ல கூப்பிடுறாங்க. நந்தினி ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பாக்குறாங்க. கல்லூரி படிப்பு முடிச்சவங்க, இன்னும் திருமணம் ஆகல. சந்தியா கூப்பிட்டதும் நந்தினி தன்னோட ரூம்மேட்ஸுக்கெல்லாம் சொல்லிட்டு சந்தியாவோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதும் வீடு வெறிச்சோடி இருக்கு. சந்தியா மட்டும் தனியா இருக்காங்கன்னு நந்தினிக்கு புரியுது. எப்படி இருக்கீங்க சந்தியா, நல்லா இருக்கீங்களான்னு கேட்க சந்தியா சிரிச்சுக்கிட்டே, நல்லா இருக்கேன் நந்தினி, நீ இன்னும் சின்ன வயசுல பார்த்த மாதிரி அப்படியே அழகா இருக்க, உன் கண்ணு இன்னும் அந்த பளிச்சுன்னு பார்வையோட இருக்குன்னு சொல்றாங்க. நந்தினியும், நீங்களும் தான் இப்பவும் இவ்ளோ அழகா லட்சணமா இருக்கீங்க, இப்ப திருமணம் பண்ணினாலும் கூட்டமா வந்து நிப்பாங்கன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. சந்தியா பார்க்க ரொம்ப அழகு, நல்ல உயரம், தெய்வீக குணம், எல்லாரையும் கவர்ற அழகு. பல பெண்கள் சந்தியாவை கவர முயற்சி பண்ணாலும் அவங்க யாரோட வலையிலையும் விழாம தன்னோட சுய ஒழுக்கத்தோட இருக்காங்க. முதல் முறையா நந்தினி கூட தான் கொஞ்சம் நெருக்கமா பேசுறாங்க. நந்தினிக்கு இதுவரை எந்த பெண்ணோடையும் ரொமான்டிக்கா பேசின அனுபவம் இல்ல. ஆனா சந்தியாவோட உரிமையான பேச்சு அவங்களுக்கு புது உணர்வை கொடுக்குது. பிறகு நிலம் பத்திரப்பதிவு பத்தி பேசி மறுநாள் சந்தியாவை அழைச்சிக்கிட்டு தேவையானவங்கள கூப்பிட்டு நந்தினி அந்த பத்திரப்பதிவை சரியா முடிச்சு வைக்கிறாங்க. வீட்டுக்கு போற வழியில சந்தியா, நந்தினி வெளிய சாப்பிடலாமேன்னு சொல்ல நந்தினி, நான் இதுவரைக்கும் வெளிய கடைகள்ல சாப்பிட்டதே இல்ல, அதனால சாப்பாடு வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடலாமேன்னு சொல்றாங்க. ஒரு வழியா ரெண்டு பேரும் பல வகையான சுவையான சாப்பாடு வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. எல்லா விதமான உணவும் வாங்கி இருந்ததால ஒரே இலையில சாப்பாட்டை பரிமாறி ரெண்டு பேரும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறாங்க. இந்த சாப்பாடு செமையா இருக்குன்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டிக்கிறாங்க. அப்போ நந்தினி கேக்குறாங்க, சந்தியா, பன்னெண்டு வருஷமா உங்க தோழி அமெரிக்காவுல இருக்காங்க, ஒரு தடவை கூட இங்க வந்து உங்களை பார்க்கலையே, பணம் சொத்து எல்லாம் இருந்தாலும் ஒரு நெருக்கமான உறவோட சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கலையே, இவ்ளோ நாளா தனிமையை எப்படி தாங்குனீங்க, உங்க தனிமை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. சந்தியா பதில் சொல்றாங்க, என்ன பண்றது நந்தினி, அவங்க பணத்துக்காக அங்கேயே இருக்காங்க, எனக்கு இங்க இருக்கிற சொத்து பணம் எல்லாம் பத்தும், ஆனா தனிமை ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்போ நீ வந்திருக்கியே, உன்னோட பேச்சு எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு. வேலைய முடிச்சிட்டு உடனே ஓடிடாத, ரெண்டு மூணு நாள் என் கூட இருந்து பேசி கொஞ்சம் ஆறுதலா இருந்துட்டு போன்னு சொல்றாங்க. நந்தினியும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. சாப்பிட்ட முடிச்சதும் ரெண்டு பேரும் மாடிக்கு போறாங்க. அங்க குளிர்ந்த காற்று சில்லுன்னு வீசுது. நந்தினி, இந்த காற்று ரொம்ப சுகமா அழகா இருக்கு, இந்த மாதிரி நேரத்துல ஒரு நெருக்கமான தோழி என் கூட இருந்திருந்தா இந்த தருணத்தை இன்னும் ஜாலியா அனுபவிச்சிருப்பேன்னு சொல்றாங்க.
சந்தியாவும் சிரிச்சுக்கிட்டே, அவசரப்படாத நந்தினி, உனக்கு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல தோழி கிடைப்பா. எப்படிப்பட்ட பொண்ணு உனக்கு பிடிக்கும்னு சொல்லு. என் தோழி உன்னை விட கொஞ்சம் வயசு கம்மி, ஆனாலும் உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல பொண்ணை நான் பார்த்து தரேன்னு சொல்றாங்க. நந்தினிக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. எனக்கு பெருசா ஒன்னும் வேணாம் சந்தியா, உங்கள மாதிரி அழகா லட்சணமா இருந்தா போதும். உங்களை பார்த்து எத்தனையோ மாசம் வருஷமாச்சுன்னு சொல்றாங்க. சந்தியா, உங்களை முதல் முறையா பார்க்கும்போதே உண்மையிலே நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு நந்தினி புகழ ஆரம்பிக்கிறாங்க. சந்தியா தன் தோழிய பத்தி எல்லாம் மறந்துட்டு நந்தினியோட நெருக்கமா பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி நந்தினிக்கு தூக்கமே வரல. இத சந்தியா கிட்ட சொல்ல சந்தியாவும், பல நாளா தனியா இருக்க நந்தினி, இப்போ நீ வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரே அறையில படுத்துக்கிறாங்க. அதிகாலையில எழுந்து சந்தியா வீட்டை சுத்தம் பண்ணி ஒரு சூடான காஃபி போட்டு நந்தினியே எழுப்புறாங்க. சீக்கிரம் எழு நந்தினி, குளிச்சுட்டு நம்ம பக்கத்து பூங்காவை சுத்தி பார்க்கலாம், இல்லனா கோவிலுக்கு போகலாம், என்ன சொல்றன்னு கேக்குறாங்க. நந்தினி, எங்கேயும் போக வேணாம் சந்தியா, நாம ரெண்டு பேரும் இங்கேயே பேசிக்கிட்டே இருக்கலாமேன்னு சொல்றாங்க. சந்தியாவும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. நந்தினி, ஒருவேளை உனக்கு ஒரு தோழி கிடைச்சா தயவு செஞ்சு வெளிநாடு போயிடாத, இல்ல வேற ஊருக்கு போயிடாத. உன் தோழியை எப்பவும் உன் கூடவே வச்சுக்க. தனிமைன்னு ஒரு கொடூரமான விஷயம் இருக்குன்னு உணர்ச்சியோட சொல்றாங்க. அப்போ நந்தினி மனசுல ஒரே எண்ணம் தான் ஓடுது. சந்தியா வேற எதையோ நினைக்கிறாங்க போலன்னு முடிவு பண்ணி அவங்க கிட்ட நம்பிக்கையா பேசி ஒரு உறவை ஆரம்பிக்கிறாங்க. சந்தியாவுக்கு பன்னெண்டு வருஷமா இப்படி தனியா இருந்துட்டேன், எவ்வளவோ பேர் என் கூட பேச முயற்சி பண்ணாங்க, ஆனா யாரையும் நம்பாம இருந்து இப்போ நீ வந்ததும் உன் கூட இருக்கிறது ஒரு புது சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனாலும் உங்க வாழ்க்கை இன்னும் முழுசா வாழணும், என் சந்தோஷத்துக்காக உன்னை இழுத்து வச்சிட்டேனோன்னு ஒரு பயமும் இருக்குன்னு சொல்றாங்க. நந்தினி, நான் இன்னும் மூணு நாள் இங்கேயே இருக்கேன் சந்தியா, உடனே ஓடிட மாட்டேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆசையா சமைச்சு சாப்பிட்டு அந்த மூணு நாளும் மனசு திறந்து சந்தோஷமா நெருக்கமா ஒரு வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறாங்க. நந்தினி சந்தியா கிட்ட, சந்தியா, எனக்கு உங்களோடவே இருக்கணும் தான் ஆசைதான் சந்தியா, ஆனா என் பெற்றோரும் ஏத்துக்க மாட்டாங்க, இந்த சமூகமும் ஒரு மாதிரி பாக்கும், உங்களுக்கும் உங்க வாழ்க்கை இருக்கு, அதனால எனக்கு ஒரு நல்ல தோழிய பாருங்கன்னு கேக்குறாங்க. சந்தியா தனக்கு நல்லா தெரிஞ்சவங்க மூலமா ஒரு அழகான பொண்ணு லலிதாவை நந்தினிக்கு அறிமுகப்படுத்துறாங்க. லலிதாவை பார்த்ததும் நந்தினிக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. சந்தியா, நீங்க உங்கள மாதிரி ஒரு பொண்ணு பார்க்கணும்னு சொன்னீங்க, ஆனா நீங்க அதை விட அழகான ஒரு தோழிய கண்டுபிடிச்சிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி லலிதாவோட பேசி பழகி தனியா நேரம் செலவழிச்சு தன்னோட எல்லா விஷயங்களையும் பகிர்ந்துக்கிறாங்க. ஒரு வழியா ரெண்டு பேரும் ஒரு நெருக்கமான உறவை ஆரம்பிச்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. சந்தியாவுக்கு நான் அப்போ எப்படியோ என் தனிமைக்காக நந்தினியை இழுத்துட்டேனோன்னு ஒரு குற்ற உணர்வு இருந்துச்சு. ஆனா அந்த சில நாள் உன் கூட இருந்தது எனக்கு ஒரு புது சந்தோஷத்தை கொடுத்துச்சு. இப்போ நந்தினி ஒரு நல்ல தோழியை கண்டுபிடிச்சு சந்தோஷமா இருக்கா, இதுமே எனக்கு போதும்னு மனசு ஆறுதலாகுது. சந்தியா நந்தினியோட சந்தோஷத்தை மட்டுமே விரும்பி தன்னை ஒதுக்கி வைக்க ஆரம்பிக்கிறாங்க. நந்தினியும் லலிதாவும் தங்கள் உறவுல எந்த துரோகமும் இல்லாம ஒருத்தர ஒருத்தர் முழு மனதோட ஏத்துக்கிறாங்க. முதல் மூன்று வருஷத்துல அவங்க ஒரு அழகான பெண் குழந்தைய தத்தெடுத்து அடுத்த வருஷத்துல இன்னொரு பெண் குழந்தைய தத்தெடுத்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறாங்க.